கமல் கட்சி தொடங்கும் போது நடந்த கூட்டத்தை இப்போ பாருங்கள், பிரம்மாண்டமாக இருக்கும். கமல் கட்சி ஆரம்பித்து ஊர் ஊராக போனார்ல, டிவி எடுத்து டார்ச் லைட்டில் உடைச்சார்ல, அந்த நிகழ்ச்சியெல்லாம் பாருங்கள், பிரமாதமாக இருக்குது.
ஆமா,
இதே மாதிரி கூட்டம் இருக்குது, இல்லைன்னு சொல்ல, அதாவது விஜயை விட கூட்டம் வந்து கொஞ்சம் குறைவாக இருக்கலாம், ஆனால் நல்ல கூட்டம். அவருக்கு பிஆர் வேலை பார்த்த ஒரு நண்பரை பார்த்து கேட்டேன், எப்படி இருந்தது கோயம்புத்தூர், எப்படி இருந்தது திருச்சி, மதுரை? சார் எல்லா ஊரிலும் நல்ல கூட்டம் சார். இப்போ என்னாச்சு, கமல் எங்கே இருக்கார்? கூட்டணி புனிதமானதுங்கிறார், அந்த புனிதத்தை காப்பாற்ற வேண்டுங்கிறார். அதை விட ஒரு படி மேலே போகிறார். நான் பார்லிமெண்ட்டில் உக்காந்துருந்தேன், பல்வேறு கட்சிகள் சேர்ந்தவர்கள் பல எம்பிக்களாக இருக்கிறார்கள், எழுபது எண்பது பேர் வெவ்வேறு கட்சிகளாக இருக்கிறார்கள். அவங்களாம் ஒரே கட்சி இருந்தால் இந்தியா எவ்வளோ பெரிய வளர்ச்சி பெறுங்கிறார். இதெல்லாம் நீங்கள் யோசித்து பார்த்தீங்களா? இன்றைக்கி வந்திருக்கு பேப்பரில் புலின்னு ஒரு படம்.
புலி புலி ஆமா.
அந்த புலி படம் முதல் நாள் முதல் காட்சி சென்னை பரங்கி மலையில் ஜோதி தியேட்டர் அடித்து உடைக்கிறான். ஏங்க சீட்டை படம் எடுத்த டைரக்டரை போய் அடிக்கலை, நடித்த நடிகர் அடிக்கலை, படம் நல்லா இல்லையா? யார்? விஜயோட ரசிகர்கள். சரி நான் என்ன கேட்குறேன், சார் எங்களுக்கு விஜய் பிடிக்கும், அந்த படத்தை தோல்வி படம் நாங்கள் ஏற்றுக்க மாட்டோம், நாங்களே டிக்கெட் வாங்கி டெய்லி பார்ப்போன்னு எந்த ரசிகராக பார்த்துருக்கானா? ஒரு கணிசமான வாக்கு நான் இல்லைன்னே சொல்ல மாட்டேன். எட்டாக இருக்கலாம், பத்தாக இருக்கலாம், சில தொகுதிகளில் பன்னெண்டு பதிமூணாக கூட இருக்கலாம், நான் இல்லைன்னே சொல்ல. ஆனால் நீங்கள் கேண்டிடேட் நின்ன பிறகு கேண்டிடேட் நின்ன பிறகு பாருங்கள் வேட்பாளர்கள் எப்படி காணாம போகிறாங்க. நீங்கள் ஒன்றும் வேண்டாம், விஜய் வேட்பாளர் பட்டியலை அறிவிக்கட்டும், அப்புறம் பாருங்கள் திமுக அதிமுக மிரட்டல் இல்லை, அரசியல். நீங்கள் மிரட்டல்னு சொல்லலாம், துரோகம்னு சொல்லலாம், புரியுதுங்களா? இப்போ நீங்கள் அரசியல் இது சாதாரண வார்த்தை. துரோகங்கள் தான் வந்து என்னம்மா சொல்லுவான், டிப்ளமேட்டிக்குமா. என்ன சார் விஜய் விஜய் கட்சி வேட்பாளர் பார்த்து நீங்கள் டிஎம்கேவுடைய கைக்கூலி மிரட்டுறீங்கன்னு இதெல்லாம் சொல்லுவாங்க, என்ன வேணால் சொல்லுவாங்க. விஜயோட மாவட்ட செயலாளர்லாம் எத்தனை பேர் நிற்பாங்கன்னு இருக்கிற பொருளாதார அரசியலில்
அவரை நோக்கி சேருவார்னு எதிர்பார்க்கப்பட்ட மருதழகராஜ் திமுகல போய் ஜாயின் பண்ணியிருக்கிறாரு. நாம் தமிழர் கட்சியிலிருந்து விலகி இருக்கக்கூடிய காளியம்மாள் நிச்சயமா விஜய் கட்சி தான் போய் ஜாயின் பண்ணுவாங்க அப்படிங்கிற ஒரு டாக் இருக்குது. எப்படி ஹேண்டில் பண்றாரு விஜய் நினைக்கிறீங்க? உங்களுக்கு செய்திகளை கிடைச்சதா?
கட்சியில் சேர்றதெல்லாம் ஒரு மேட்டரே கிடையாதுங்க. நான் அது அதுக்குள்ளே போகல. சரி, அன்வர் ராஜா எதுக்கு திமுக சேர்ந்தார்?
பிஜேபி கூட அதிமுக சேர்ந்துருச்சு இல்ல?
ஜெயலலிதா ஒரு தடவை பிஜேபியோட கூட்டணி வச்சாரு, அன்வர் ராஜா எங்கே இருந்தார்? ஜெயலலிதா இப்போ இதே ஜெயலலிதா இப்போ இப்போ கூட்டணி வச்சிருக்காருன்னு வச்சுங்க, அன்வர் ராஜா வெளியே போயிடுவாரா? அன்பில் மகேஷ் கல்வித்துறை, திருச்சியில் பத்து ஸ்கூலு, நீங்கள் உங்கள் டீம் இருக்குல்ல, ஆதவ் அர்ஜுன் இருக்கார், எப்பேற்பட்ட ஸ்ட்ராட்டஜிஸ்ட், என்ன டாக்குமெண்ட்லாம் கையில் வச்சுருப்பார். எந்தெந்த ஊருக்கு போகிறீங்க சார், அந்த ஊரில் இருக்கிற திட்டங்கள் என்ன, ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் அந்த ஊரில் என்ன சொல்லி வாக்கு கேட்டாங்க, என்ன செஞ்சாங்க, பட்டியல் கையில் வச்சுங்க. எடப்பாடி துண்டை போற்றி கொண்டு வந்தார், அதுக்கே டிஎம்கே ஐடி நாற்பது மணி நேரம் எப்படி வேலை பார்த்தாங்க.
சொல்லுங்கள் பார்ப்போம். அதுக்கு பதில் சொல்கிறதுக்கு உங்களுக்கு நாலு மணி நேரம் கழிச்சு தான் தேவைப்பட்டுச்சு. அதனால் அதுவும் இன்றைக்கி இருக்கிற அரசியலுக்கு எப்படி ரியாக்ட் பண்ணணும், எப்படி நீங்கள் உங்களுடைய விவாதங்களை அல்லது குற்றச்சாட்டுகளை கூர்மைப்படுத்தி பேசணுன்றது இன்னும் விஜய் கற்றுக்கல.
நலம் தரும் நல்லார் சித்த மருத்துவமனை. இதய நோய், சர்க்கரை நோய், பக்கவாதம், சிறுநீரக பிரச்சனை, தண்டுவடம் மற்றும் மூட்டு பிரச்சனைகளுக்கு மிகச்சிறந்த மருத்துவமனை. கிருஷ்ணகிரி, சென்னை மற்றும் மதுரை. தொடர்புக்கு double eight zero seven six double six double one seven மற்றும் double eight zero seven six double six double one eight.
Nimmadhi Property Management. Contact seven double six seven double zero eight triple nine. அன்னை பர்னிச்சர்ஸ், அன்னை திருமண சீர்வரிசை பொருட்கள், டிவி, ஃப்ரிட்ஜ், வாஷிங் மிஷின் உள்ளிட்ட இருநூற்றுக்கும் மேற்பட்ட பொருட்கள் அடங்கிய திருமண சீர்வரிசை ரூபாய் தொண்ணூத்தி ஒன்பதாயிரம் மட்டுமே. தமிழகம் முழுவதும் இலவச டோர் டெலிவரி. தொடர்புக்கு ஏழு ஐந்து ஐந்து பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஒன்று நான்கு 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 பூஜ்ஜியம் ஒன்பது மூன்று நான்கு ஐந்து பூஜ்ஜியம் நான்கு நான்கு பூஜ்ஜியம் நான்கு நான்கு.
Fourth Estate Tamil நேயர்களுக்கு அருள்மொழிவர்மனின் அன்பார்ந்த வணக்கங்கள். இது உங்கள் ஃபோர்த் எஸ்டேட் தமிழ் வழங்கும் பெரிதினும் பெரிது நிகழ்ச்சி. இன்று நம்ம இணைந்திருக்கிறார் பிளாக் அண்ட் ஒயிட் ஊடகத்தின் ஆசிரியர் மூத்த பத்திரிகையாளர் திரு குபேந்திரன் அவர்கள். வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கேன்.
இன்னைக்கு இரண்டாவது சுற்றுப்பயணம், அதாவது ஃபர்ஸ்ட் வீக் முடிச்சு செகண்ட் வீக் இப்போ வந்து ஆரம்பிச்சிருக்கிறாரு. மக்கள் மத்தியில் வந்து நாகை மாவட்டத்தில் பேச போறாருங்கிற மாதிரி சொல்றாங்க. அவருடைய பேச்சினுடைய சாராம்சத்தை பற்றி பேசுறதை விட அவர் கூடுற கூட்டத்தை குறித்து பேசுறது அப்படிங்கிறது ரொம்ப அதிகமாகவே இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். இந்த கூட்டமெல்லாம் வந்து ஓட்டா மறந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. இந்த கூட்டத்தை பார்த்து மிரண்டு போயிருக்கிற எதிர்கட்சிகள், ஆளுங்கட்சிலாம் மிரண்டு போயிருக்குது. திமுக முப்பெரும் விழா இப்படி தான் பார்க்க ட்ரை பண்ணாங்க, கட்சியில் ஃப்ளாப் ஆயிருச்சு. இப்படிலாம் வந்து தாவேக்காரங்க பேசுறாங்க. எப்படி விஜயனுடைய பிரச்சாரத்தை பார்க்குறீங்க?
கமல் கட்சி தொடங்கும் போது நடந்த கூட்டத்தை இப்போது பாருங்கள், பிரம்மாண்டமாக இருக்கும். கமல் கட்சி ஆரம்பித்து ஊர் ஊராக போனார்ல, டிவி எடுத்து டார்ச் லைட்டில் உடைச்சார்ல, அந்த நிகழ்ச்சியெல்லாம் பாருங்கள், பிரமாதமாக இருக்குது.
ஆமாம்,
இதே மாதிரி கூட்டம் இருக்குது, இல்லைன்னு சொல்ல, அதாவது விஜயை விட கூட்டம் வந்து கொஞ்சம் குறைவாக இருக்கலாம், ஆனால் நல்ல கூட்டம். அவருக்கு பிஆர் வேலை பார்த்த ஒரு நண்பரை பார்த்து கேட்டேன், எப்படி இருந்தது கோயம்புத்தூர், எப்படி இருந்தது திருச்சி, மதுரை? சார் எல்லா ஊரும் நல்ல கூட்டம் சார். நீங்கள் இப்போ வந்து சிஎம்முக்கு வந்து ஒரு நிகழ்ச்சின்னா திமுக தலைவர் ஸ்டாலினுக்கு கூட்ட வேண்டும் என்றால் ஆர்கனைஸ்ட் பணம் இத்தியாதி இத்தியாதி எல்லாம் கொடுக்கணும். அதே மாதிரி எடப்பாடி. ஆனால் கமலுக்கு அந்த தேதியில் அன்றைய நாளில் இருபதாயிரம் பேருக்கு மேலே ஒவ்வொரு பாயிண்ட்ல இருந்திருக்காங்க, இருபதாயிரம் பேருக்கு மேலே. இப்போ என்னாச்சு, கமல் எங்கே இருக்காரு? கூட்டணி புனிதமானதுங்கிறார், அந்த புனிதத்தை காப்பாற்ற வேண்டுங்கிறார். அதை விட ஒரு படி மேலே போகிறார். நான் பார்லிமெண்ட்டில் உக்காந்துருந்தேன், பல்வேறு கட்சிகள் சேர்ந்தவர்கள் பல எம்பிக்களாக இருக்கிறார்கள், எழுபது எண்பது பேர் வெவ்வேறு கட்சிகளாக இருக்கிறார்கள். அவங்களாம் ஒரே கட்சி இருந்தால் இந்தியா எவ்வளோ பெரிய வளர்ச்சி பெறுங்கிறார். இதெல்லாம் நீங்கள் யோசித்து பார்த்தீங்களா? இன்றைக்கி வந்திருக்கு பேப்பரில்.
பேசியிருக்காரு.
அப்போ என்ன மாற்றுறது? எப்படி இந்த இந்த பரிணாம வளர்ச்சி எப்படி வருது? முதல்ல வந்து அந்த கட்சியே பிடிக்கலன்னாரு, இப்போ கூட்டணி பிடிக்குங்கிறாரு. எல்லாரும் ஒரே கட்சியில் இருந்தால் எப்படி இருக்குன்றாரு. எதை நோக்கி பயணிக்கிறாருன்னே தெரியல. அதனால் விஜய்க்கு வந்து நடிகராக இருக்கிறார். நடிகர் என்ற அடிப்படையில் கூட்டம் கூடும். ஒரு முதல் நாள் முதல் காட்சி பார்க்கிற ஆர்ப்பரிப்பும் அந்த கொண்டாட்டம் இருக்கிற ஒரு ரசிகர் பட்டாளத்தை தன் வயப்படுத்தி வைத்திருக்கிறார். அவ்வளோதான்.
கட்சி துண்டை போட்டு வராங்க சார். கட்சி துண்டை போட்டு சாதாரண பெண்கள், பாட்டாளி வர்க்க பெண்கள்லாம் அவரால் மாற்றம் வருதுன்னு பேசுறாங்க. சரி, நீங்க ரசிகர்களா மட்டும்தான் பிடிக்கும்னு சொல்லியிருக்கலாமே, அவரால் மாற்றம் வருங்க, நம்பிக்கை இருக்குங்க அவர் மேல, நாங்க அவரை வர வைப்போங்க அப்படின்னு சொல்றாங்களே, அது அப்போ பொலிட்டிசைஸ் ஆயிருக்காங்க தானே அர்த்தம்.
நீங்கள் ரொம்ப சின்ன பையனாக இருந்திருப்பீங்க. சத்யா படம் வரும்போது நீங்கள் இருந்திருக்க மாட்டீங்க. நான் காலேஜ் படிக்கிறேன். சத்யா வரும்போது அப்படியே மொட்டை அடித்து முடி வளர்த்துக்கிட்டு லேசான தாடி வச்சுக்கிட்டே வருவான். பத்து பேர் ஒவ்வொரு ஊர்லேயும். நான் என்னோட ஊர் ரொம்ப சின்ன ஊர், அந்த ஊர்லேயே ஒரு பத்து பேர் வந்தான். தேவர் மகன் படத்துக்கு அதே மாதிரி மீசையை வச்சுக்கிட்டுலாம் வந்தான். குணா படத்துக்கு அதே மாதிரி சொட்டெல்லாம் வாங்கி போட்டுன்னு வந்தானுங்க. புரியுதுங்களா? அந்த ஒரு ஒரு பீக் சீசன் இருக்குல்ல, ஒவ்வொரு நடிகர் ஒரு பீக் சீசன் இருக்குது.
ஓகே.
நான் ஒரே ஒரு கேள்வி கேட்குறேன். அவருடைய படம் ஸ்ரீதேவி நடித்த படம் புலியா, புலின்னு ஒரு படம்.
புலி புலி ஆமா.
அந்த புலி படம் முதல் நாள் முதல் காட்சி சென்னை பரங்கி மலையில் ஜோதி தியேட்டர் அடித்து உடைக்கிறான்.
ம்.
ஏங்க சீட்டை படம் எடுத்த டைரக்டர் போய் அடிக்கலை, நடித்த நடிகர் அடிக்கலை, படம் நல்லா இல்லையா? யார்? விஜயோட ரசிகர்கள். சரி, நான் என்ன கேட்குறேன், சார் எங்களுக்கு விஜய் பிடிக்கும், அந்த படத்தை தோல்வி படம் நாங்கள் ஏற்றுக்க மாட்டோம், நாங்களே டிக்கெட் வாங்கி டெய்லி பார்ப்போன்னு எந்த ரசிகராக பார்த்துருக்கானா? துண்டு போட்டுட்டு வரான், காலையில் ஆறு மணிலேருந்து காற்று கிடக்கிறான், எல்லாம் உண்மை. நான் கேட்குறேன், ஒரு படம் வந்து நல்லா நல்லா இருந்தால் ஓடும்.
ஆமா.
எவ்வளோ பெரிய ஹீரோவாக இருந்தாலும், ரஜினி ஆகட்டும், கமல் ஆகட்டும், அஜித் ஆகட்டும், விஜய் ஆகட்டும், யாராக இருந்தாலும் அந்த படத்தை தோல்வி படம் அப்படின்னு சொல்லி முடிவு எடுத்துட்டு ரெண்டாவது நாள் மூணாவது நாள் வருது இல்லை விமர்சனம் கிடையாது சார். தமிழ்நாடு முழுவதும் நாங்கள் டெய்லி படம் பார்ப்போம் எல்லா தேட்டர்லையும். அப்படி என்னைக்காவது ஒரு காட்சி நீங்கள் பார்த்தீங்களா?
இல்லை,
ஏன் இல்லை? விஜய் வராருங்க, வருத்தம் ஊர் ஊராக வராரு, இப்போ தான் வராரு, மக்கள் தரிசனத்துக்காக வராரு. இந்த எழுச்சி இருக்கும், இந்த கவர்ச்சி இருக்கும், இந்த பரபரப்பு இருக்கும். மீடியா ஃபுல்லாக எல்லா மீடியாவும் ஸ்டாண்டு போட்டு காட்டிகிட்டே இருப்பாங்க, வேறு வழி இல்லை. இருக்கிற பதினஞ்சு இருபது மீடியாவும் போட்டு காட்டிடணும், வேறு வழி கிடையாது. நீங்கள் ஒரு ஒரு மீடியாவில் கட் பண்ணிங்கன்னா அந்த மீடியாவுக்கு பார்க்க மாட்டான். ஸோ இப்போ எல்லாரும் காட்டும்போது நான் காட்டாமல் இருக்க முடியுமா?
வியூவர்ஷிப் போயிடும்.
அதனால் வேறு வழி இல்லை. இதெல்லாம் வந்து எவ்வளோ பர்சன்ட் ஒருத்தர் நேற்று ஒருத்தரை பார்க்குற முப்பத்தஞ்சு சதவீதம் இருக்குது சார் ஒரு ஊர்லன்றார்.
இப்போ என்ன அர்த்தம்? திமுக பின்னாடி போயிடும், அதிமுக பின்னாடி போயிடும் கட்சி. இப்போ நீங்கள் முப்பத்தஞ்சு சதவீதம் விஜய்க்கு ஓட்டு விழுன்னா அந்த தொகுதியில் யார் ஜெயிப்பா?
கண்டிப்பாக விஜய் தான் ஜெயிக்கணும்.
அதாவது இப்போ நீங்கள் போய் கேட்குறதெல்லாமே விஜய் விஜய் விஜய்ன்னு இருக்கும். நான் இல்லைன்னு சொல்ல, ஒரு கணிசமான வாக்கு நான் இல்லைன்னே சொல்ல மாட்டேன். எட்டாக இருக்கலாம், பத்தாக இருக்கலாம், சில தொகுதிகளில் பன்னெண்டு பதிமூணாக கூட இருக்கலாம், நான் இல்லைன்னே சொல்ல. ஆனால் நீங்கள் கேண்டிடேட் நின்ன பிறகு கேண்டிடேட் நின்ன பிறகு பாருங்கள் வேட்பாளர்கள் எப்படி காணாம போகிறாங்க விஜய் கட்சியில்.
மிரட்டுறீங்க மிரட்டுறீங்க அப்படின்றாங்க.
யதார்த்தம் யதார்த்தங்க. நான் ஒன்று நான் வந்து இது ஒன்றும் புதுசு கிடையாது. ஆனானப்பட்ட பெரிய பெரிய கட்சியிலேருந்தே காணாமல் போயிருக்காங்க வேட்பாளர்கள், ஓடி போயிருக்காங்க. அதனால் இதெல்லாம் பெரிய விஷயமே கிடையாது. நீங்கள் ஒன்றும் வேண்டாம், விஜய் வேட்பாளர் பட்டியலை அறிவிக்கட்டும், அப்புறம் பாருங்கள். திமுக அதிமுக மிரட்டல் இல்லை, அரசியல். நீங்கள் மிரட்டல்னு சொல்லலாம், துரோகம்னு சொல்லலாம், புரியுதுங்களா? இப்போ நீங்கள் அரசியல் இது சாதாரண வார்த்தை. துரோகங்கள் தான் வந்து என்னம்மா சொல்லுவான், டிப்ளமேட்டிக்ன்பா. இது வந்து ஒரு பெரிய ராஜதந்திரம் அப்படிம்பாங்க.
ராஜதந்திரம். ஓகே,
துரோகத்தை தான் எப்படி இதுக்கு தான் பேர். நீங்கள் அதனால் அரசியல் எப்படி வேணால் சொல்லலாம். என்ன சார் விஜய் விஜய் கட்சி வேட்பாளர் பார்த்து நீங்கள் டிஎம்கேவுடைய கைக்கூலி மிரட்டுறீங்கன்னு இதெல்லாம் சொல்லுவாங்க, என்ன வேணால் சொல்லுவாங்க. விஜயோட மாவட்ட செயலாளர்ல எத்தனை பேர் நிற்பாங்கன்னு இருக்கிற பொருளாதார அரசியலில். சென்னையில் ஒரு மாவட்ட செயலாளர் இருக்கார். நான் வேணால் பேர் நம்பர்லாம் அடுத்த முறை வாங்கி தரேன், இல்லாட்டி நீங்களே கண்டுபிடிங்க. அவர் என் ஆட்டோ ஓட்டுறார்.
ஆட்டோ ஓட்டுவர் மாடு சொல்லாரு பாருங்க, ஆகியிருக்காரு.
அதெல்லாம் நீங்கள் அண்ணா கால சொல்லலாம். மன்னர் பாஸ்கர் சேதுபதி வந்து குதிரை வண்டிக்காரர் வெற்றி பெற்றார்ல, அதெல்லாம் வேறங்க, இது வேற. அந்த அறுபத்தி ஏழு எழுபத்தி ஏழு வரலாறு திரும்புகிறதெல்லாம் நீங்கள் போஸ்ட் அடிச்சுக்கலாம், ஃப்ளெக்ஸ் வச்சுக்கலாம், பஸ்ஸில் ஒட்டிக்கலாம்.
ஒரு பக்கம் அண்ணா, ஒரு பக்கம் எம்ஜிஆர், நடுவில் விஜய்.
ஆ நான் சொல்கிறேனே, இந்த மாதிரி மூன்று தேர்தலை சந்திக்கணும், உருளணும், பெறலணும். திமுக அதிமுகவை நின்று சண்டை செய்யணும். சாதாரண
கேம் இல்லை. அவரை நோக்கி சேருவார்னு எதிர்பார்க்கப்பட்ட மருதழகராஜ் திமுகவில் போய் ஜாயின் பண்ணியிருக்கிறாரு. நாம் தமிழர் கட்சியிலிருந்து விலகி இருக்கக்கூடிய காளியம்மாள் நிச்சயமா விஜய் கட்சி தான் போய் ஜாயின் பண்ணுவாங்க அப்படிங்கிற ஒரு டாக் இருக்குது. எப்படி ஹேண்டில் பண்றாரு விஜய் நினைக்கிறீங்க? உங்களுக்கு செய்திகளை கிடைச்சதா?
கட்சியில் சேர்றதெல்லாம் ஒரு மேட்டரே கிடையாதுங்க. நான் அது அதுக்குள்ளே போகல. சரி, அன்வர் ராஜா எதுக்கு திமுக சேர்ந்தார்?
பிஜேபி கூட அதிமுக சேர்ந்துருச்சு இல்ல?
ஜெயலலிதா ஒரு தடவை பிஜேபியோட கூட்டணி வச்சாரு, அன்வர் ராஜா எங்கே இருந்தார்?
ஜெயலலிதா இப்போ இதே ஜெயலலிதா இப்போ இப்போ கூட்டணி வச்சிருக்காருன்னு வச்சுங்க, ஆனால் வெளியே போயிடுவாரா? கேட்ட கேள்வி பதில் சொல்லுங்க.
டவுட்டு தான்,
ஜெயலலிதா பாஜகவுடன் கூட்டணி இப்போது வைத்திருக்கிறார் என்றால் அன்வர்ராஜா வெளியே போவாரா?
வாய்ப்பு இல்லை சார்.
அப்புறம் இந்த கட்சியில் இதெல்லாம் கிம்மிக்ஸுங்க. அந்த அவர் அங்கே வந்து வீக்காகிறார். அவருக்கு இந்த முறை தேர்தலில் சீட்டு கிடைக்குமா சீட்டு கிடைக்காதா அந்த பிரச்சனை அதெல்லாம் புரியுதுங்களா? நீங்கள் ஒவ்வொரு தொகுதியில் அவருக்கு என்னென்ன ப்ளஸ் மைனஸ்லாம் போய் பார்த்தீங்கன்னா தெரியாது, நமக்கு தெரியாது, அவருக்கு தெரியும். அரசியலில் வந்து ஏதோ ஒரு இடத்துல அதிகாரத்தில் இருக்கணும், இல்லை ஏதோ ஒரு பவரில் இருக்கணும்னு நினச்சிட்டு மாறுறது. இதெல்லாம் கட்சியில் சேருவதால் மட்டும்தான் நீங்கள் இப்போ ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஆசை இருக்கும் அரசியல் அந்த மாவட்டத்தில் தனக்கு என்ன மைனஸ்னு அன்வர்ராஜா உணர்ந்து இங்கே வந்தார். அது கேளுங்க அவர் அன்வர்ராஜா கிட்ட. ரெண்டு பார்லிமெண்ட்டில் அங்கே இருந்தார்ல, அவருடைய செயல்பாடு என்ன?
ராஜ்யசபா எம்பி.
இல்லைங்க, ராமநாதபுரத்தில் யார் நின்னா?
ஆமாம், அன்வராஜ் நின்னாரு.
யாருக்கு? ஏன் தோத்தாரு? ஏன் ஓபிஎஸ் தோக்கடிக்க முடியல? ஏன் ஓபிஎஸ் தோக்கடிக்க முடியல? அதனால் அவருக்கு தெரியும். நீங்கள் ஒரு கணிசமான ஜாதி இருக்கிற இடத்தில் ஒரு மைனாரிட்டி நின்று அதிமுக ஜெயிச்சிருக்கு, திமுக ஜெயிச்சிருக்கு. இப்போது இந்த எலெக்ஷனில் ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சொல்கிறேன்.
ஓகே,
அதனால் அது ஒவ்வொரு பிரச்சனைக்கும் நீங்கள் போய் உள்ளே உக்காந்து ஆழமாக ரிசர்ச் பண்ணி தெரியும்.
அது வேற ரீசனாக இருக்குன்றீங்க. நிறைவா ஒரு கேள்வி, விஜயினுடைய அட்டாக் ஆன் அகேன்ஸ்ட் டிஎம்கே இருக்குல்ல, அது தொடர்ச்சியாக பரப்புரையில் பண்றாரு. அங்கங்க எப்பயாச்சும் இப்போ இன்னைக்கு கூட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பள்ளிக்கல்வித்துறை நிகழ்ச்சியில வந்து முதலமைச்சர் பேசுகிற போது மாணவர்கள் நல்லா படிச்சு நல்ல அறிவார்ந்தவர்களாக கற்ற மனிதர்களாக மாறணும் மாற்றணும் அப்படிங்கிற மாதிரிலாம் பேசுறாரு. அங்கங்க அவருக்கு பதிலடி கொடுக்க முயற்சி பண்றாரா மு க ஸ்டாலின்?
இல்லை, விஜய்க்கு வருகிற கூட்டத்தை பார்க்கும்போது எல்லோருக்கும் பதில் சொல்லக்கூடாதுன்னு நினைக்கலாம். இதுவரை பதில் சொல்லாமல் கூட இருந்திருக்கலாம். ஆனால் அவர் வழி இல்லைல்ல. அந்த விஜயோட மாசு, விஜயோடைய அந்த ரசிகர்கள்லாம் வந்து டிவியில் பார்க்கும்போது திருச்சிக்கு வந்தார், அப்போ நம்ம ஊருக்கு எப்போ வருவாருன்ற ஏக்கம் இருக்கும். இன்னும் சொல்ல போனால் திமுக குடும்பங்களில் இருக்கிற அந்த முதல் முறை வாக்காளர்கள், இளைஞர்கள், இவங்களுக்கெல்லாம் ஒரு ஏக்கம் இருக்கும், விஜய் ரசிகர்களாக இருப்பாங்க. அதனால் இதெல்லாம் வந்து என்னென்னா இப்படி ஒரு சொல்லுவார்.
சார் அவங்களாம் திமுக சார் ஓட்டு போட போறாங்க, அவங்களாம் விஜய் ஃபேன்ஸாக இருக்கும், விஜய் ஃபேன்ஸாக தான் ஃபேன்ஸாக தான் இருப்பாங்க.
யாருக்கு அதான் சொல்ல முடியாதுன்னு சொல்லிட்டேன்ல. இந்த ஓட் இது நம்ம வந்து விஜய்க்கு வந்து தேர்தலுக்கு பின்னாடி எந்தெந்த தொகுதியோடு வாங்க பேசுவோம், அதுக்கு முன்னாடி நம்ம பேசவே முடியாது, கணிக்கவே முடியாது. புரியுதுங்களா?
இல்லை அப்போ பதில் சொல்ல வேண்டிய இடத்துக்கு வந்துட்டாங்களா மற்றவங்க?
அதான் சொல்கிறேன், வேறு வழி இல்லை. இப்படி பார்க்கும்போது மாணவர்கள் படிக்க வேண்டும், இடையூறு செய்ய வேண்டாம், நீங்கள் வந்து ஒரு எப்படிலாம் படிக்கணும், எதையெல்லாம் நம்பணும், யாரெல்லாம் நம்பக்கூடாது, இதெல்லாம் சொல்ல தான் செய்வாங்க.
கொள்கை இல்லாத கூட்டம்.
அதனால் விஜய் வந்து இப்போ வேறு யாரையும் அட்டாக் பண்ண மாட்டார்.
சென்ட்ரலில் பிஜேபியும் ஸ்டேட்லேயும் டிஎம்கே தான் அட்டாக் பண்ணுவார். வேறு வழி இல்லைல்ல. ஆளுங்கட்சி எதிர்த்தால்தான் ஒரு அரசியல் செய்ய முடியும். அதில் யாரும் விதிவிலக்கு இல்லை. விஜய் வந்து இன்னும் என்ன கேட்டிங்கன்னா இன்னும் கூர்மையாக பண்ணணும்.
இதுக்கே பயப்படுறாங்கன்றாரு சார் அவங்க கட்சிக்காரங்க. எங்க இதுக்கே பயப்படுறீங்க அப்படின்றாரு.
நல்லா அவங்க கட்சிக்காரன் சொல்கிறதான் விட்டுறேன். ஒரு பத்திரிக்கையாளனாக விஜய்க்கு என்ன சொல்கிறேன், ஒரு கன்ஸ்ட்ரக்டிவாக சொல்லணும். இப்போ திருச்சியில் போய் சொல்கிறாரு, இந்த மாவட்டத்தில் ரெண்டு அமைச்சர்கள் இருந்தாங்க, ஊர் முன்னேற்றம் அடையல, பட்டியல் போடு. அன்பில் மகேஷ் கல்வித்துறை, திருச்சியில் பத்து ஸ்கூலு, நீங்கள் உங்கள் டீம் இருக்குல்ல, ஆதவ் அர்ஜுன் இருக்கார், எப்பேற்பட்ட ஸ்ட்ராட்டஜிஸ்ட், என்ன டாக்குமெண்ட்லாம் கையில் வச்சுருப்பார். எந்தெந்த ஊருக்கு போகிறீங்க சார், அந்த ஊரில் இருக்கிற திட்டங்கள் என்ன, ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் அந்த ஊரில் என்ன சொல்லி வாக்கு கேட்டாங்க, என்ன செஞ்சாங்க, பட்டியல் கையில் வச்சுங்க. அங்கே இருக்கிற பள்ளி கல்வித்துறை அமைச்சராக இருக்காரா, சரி அங்கே இருக்கிற ஸ்கூல்ஸ் நிலைமை எடுங்க, ஃபோட்டோ எடுங்க, டாய்லெட் படம் எடுங்க. சரி உள்ளாட்சித்துறை அம உள்ளாட்சித்துறை அமைச்சர் யார், நேரு, அங்கே இருக்கிற முனிசிபல் ஆஃபீஸில் இருக்கிற டாய்லெட் எடுங்க, அங்கே இருக்கிற நகராட்சி பள்ளிகள் நிலைமை எடுங்க.
இதுவே போதுமே சார்,
இதெல்லாம் எடுத்து வச்சுட்டு பட்டியல் பண்ணுங்க. அமைச்சர்கள் எப்படி செயல்படவில்லைன்னு சொல்லலாம். சும்மா பொத்தாம் பொதுவாக ரெண்டு பேர் இருந்தாங்க ஊர் உருப்படலன்னு சொன்னால் எப்படி முடியும்? உங்களுக்கு டிஎம்கே ஐடிவிங்கோட மோத முடியுமா? எடப்பாடி துண்டை போற்றி கொண்டு வந்தார், அதுக்கே டிஎம்கே ஐடிவிங்க நாற்பது மணி நேரம் எப்படி வேலை பார்த்தாங்க சொல்லுங்க பார்ப்போம். அதுக்கு பதில் சொல்கிறதுக்கு உங்களுக்கு நாலு மணி நேரம் கழிச்சு தான் தேவைப்பட்டுச்சு. அதனால் அதுவும் இன்றைக்கி இருக்கிற அரசியலுக்கு எப்படி ரியாக்ட் பண்ணணும், எப்படி நீங்கள் உங்களுடைய விவாதங்களை அல்லது குற்றச்சாட்டுகளை கூர்மைப்படுத்தி பேசணுன்றது இன்னும் விஜய் கற்றுக்கல. டீம் நல்ல டீமாக இருக்கலாம், பட் இன்னும் பர்ஃபெக்ஷன் இருக்கணும். ஏன்னா நாள் ரொம்ப வந்து அதிகம் இல்லை, ரொம்ப குறைவு நாள்.
குறைவு தான்.
இதில் வந்து திமுக எப்படி அடிக்கிறீங்கன்றது மக்கள் மத்தியில் போய் சேரணும். இப்படி ஊர் ஊராக போய் நீங்கள் இன்றைக்கி கூட லேட்டு. நீங்கள் அதாவது ஒரு எப்படி சினிமாவை நீங்கள் நேசித்து பத்து மணி ஷூட்டிங்னா ஒம்பது ஒம்பதே முக்காலுக்கு அங்கே இருக்கிறீங்களா அந்த மாதிரி இருக்கணும், பண்ணணும். இன்னைக்கு கூட பத்தரை மணிட்டு பதினொன்றரை கூட போகல. உங்களுக்கு பேட்டி
பட் ஆனால் இப்போ கூட்டம் அலை மோதுது சார். அவர் என்ன சார் பண்ண முடியும்?
திட்டம் திட்டமிடல் திட்டமிடல் அதெல்லாம் பண்ணலாங்க, பண்ணாமலாம் இருக்க முடியாதுங்க.
தடுக்கிறாங்க சார்.
நீங்கள் பல பல உதாரணம் சொல்ல முடியும் என்னால். நடிகர் ரஜினி வந்து எந்த காரில் போவார்னு உங்களுக்கு தெரியுமா? அவருக்கு பிரத்யேகமான ஒரு அம்பாசிடர் கார் இருக்குது, அந்த காரில் தான் போவார் பல இடங்களுக்கு.
ஓகே,
குறித்த நேரத்தில் போவார், குறித்து சொன்ன இடத்துக்கு போவார், சொன்ன இடத்துக்கு வருவார்.
அவர் தான்றது யாருக்கும் தெரியாது.
ஏஆர் ரகுமான் அவர் எந்த காரில் போகிறார்?
ஓகே,
அவருக்கு நீங்கள் ரோல்ஸ் ராய்ஸ் வச்சுக்கலாம், பென்ட்லி வச்சுக்கலாம், பல கோடி ரூபாய் பெருமுள்ள கார் வச்சுக்கலாம். அவர் எந்த காரில் போகிறார் இருக்கா தெரியுமா?
தெரியாது.
குறித்த நேரத்துக்கு போனோம்னா அதுக்கான கார் வச்சுக்கணும், அதை விளம்பரப்படுத்தக்கூடாது. நீங்கள் பஸ்ஸில் இல்லை, உங்கள் பஸ்ஸு போயிடணும், பஸ்ஸு ஒரு பாயிண்டில் நிற்கணும், அந்த பாயிண்டில் நிற்கணும், பஸ்ஸில் ஏறக்கூடாது.
ஓகே,
பஸ் அங்கே நிற்கணும். அந்த காரு எப்படி வந்து ஏறுறீங்கன்னு தெரியக்கூடாது. அந்த பாயிண்டில் கில்லி மாதிரி வந்து ஏறணும்.
சினிமாவில் கில்லிலாம் வச்சுக்கின்னு சீன் போடுறதில்ல முக்கியம். என்ன, முதல்ல ஒரு அரசியல் கூட்டம்னா நீங்கள் கூட்டத்துக்கு பொது கூட்டத்துக்கு லேட்டாக வர்றது முக்கியம் இல்லை. நீங்கள் நடிகர்கள் ரசிகர்கள் என்ற இடைவெளியில் தான் இருக்கிறீங்க. தலைவர் தொண்டர் இன்னும் ஒன்றும் மாறலை.
தொண்டர் இன்னும் உருவாகல.
அந்த மா அந்த மாதிரி உறவு இல்லை, ரிலேஷன்ஷிப் மாறணும். இப்போ நீங்கள் ஸ்டாலின் போகிறாரு, எடப்பாடி போகிறாரு, மோடி வராரு, அப்படியே மரத்து மேலே ஏறுறது, அப்படியே வீட்டு ஆஸ்பெடா ஷீட் மேலே நின்று தொங்கின்னு பார்க்குறதெல்லாம் இருக்கா?
It take some டைம்ல சார்.
அதுதான் சொல்கிறேன், அது டேக்ஸ் சம் டைம். ஓக்குறேன், ஓகே, ஒத்துக்கிறேன். என்ன என்ன அதோட என்ன ரிலேஷன்ஷிப்பில் நீங்கள் பார்க்குறீங்க அதை? இந்த ஆர்வம் எதுனால வருது? இந்த ஆர்வம் எதனால் வருது?
அவர் ஒரு ரசிகர்.
இதுதான் இதுதான் விஷயம். நீங்கள் தோளில் துண்டு போட்டலாம், கட்சி கொடி தலப்பாக கட்டிக்கலாம், என்ன வேணால் பண்ணலாம். இந்த ரிலேஷன்ஷிப் மாறாத வரை இப்படி தான் இருக்கும்.
பலவிதமான கருத்துக்களை பொறுமையாக தான் பகிர்ந்துக்கிட்டீங்க சார். மிக்க நன்றி.
நன்றி.
நன்றி. மீண்டும் சந்திக்கலாம். வணக்கம்.